வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம இந்த கிளாஸில் எடுத்துக்காட்டு 10.8உம் 10.9உம் பார்க்க போகிறோம். இந்த 10.8இல் பார்த்தீங்கன்னா f of x equal to square root of x square plus 1 கொடுத்துருக்காங்க. அதோட டிஃப்ரென்ஷியல் வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கணக்கு பார்த்திங்கன்னா செயின் ரூலை பயன்படுத்த போகிறோம். அதாவது ஃபங்க்ஷன் ஆஃப் ஃபங்க்ஷன் அதை பயன்படுத்த போகிறோம். ஒரு சார்புக்குள்ளார இன்னொரு சார்பு இருக்கும். அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா f of g of x அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூ மட்டும் இல்லை, நம்ம ரெண்டு வேல்யூ சேர்ந்து வந்திருக்கு. அதனால் அதை நம்ம ஜி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதுக்கு நம்ம டிஃப்ரென்ஷியல் வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ f of x equal to f of g of x அப்படின்னு இருக்குது அப்படின்னா நம்ம இதோட வகையிடல் கண்டுபிடிக்க போகிறோம். டிஃப்ரென்ஷியல் கண்டுபிடிக்கும் போது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் கிடைக்கும். எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்குது. இதை நம்ம டிஃப்ரென்ஷியல் பண்ணும்போது f dash of g of x அப்படி வந்துடும். மீண்டும் உள்ளே உள்ள ஜி ஆஃப் எக்ஸை நம்ம டிஃப்ரென்ஷியல் பண்ணணும். அப்போ ஜி டேஷ் ஆஃப் எக்ஸு கிடைக்கும். இப்போ பார்க்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது நம்ம கணக்குப்படி ரூட்டுக்குள்ளார எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்றை நம்ம யூ அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ரூட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்றை யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே where u equal to x square plus ஒன்றுன்னு எழுதிக்கிங்க. இப்போ நம்ம டிஃப்ரென்ஷியல் பண்ணலாம். எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம டிஃப்ரென்ஷியல் பண்ணோம்னா f dash of g of x, நம்ம இது ஃபுல்லாகவே ஜி ஆஃப் எக்ஸ் தான், ஜி ஆஃப் எக்ஸ்னு வரும். இங்கே ரூட் எக்ஸை நம்ம டிஃப்ரென்ஷியல் பண்ணால் ஃபார்முலா தெரியும். 1 பை ரூட்டு டூ எக்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்கே யூ இருக்கிறதுனால நம்ம யூ போட்டுக்கலாம். ரூட் எக்ஸை டிஃப்ரென்ஷியல் பண்ணோம்னா 1 பை டூ ரூட் எக்ஸ்னு வரும். நம்ம you replace பண்ணிக்கிங்க. அப்போ ரூட்டு டூ யூன்னு வந்துடும். இங்கே யூ அப்படிங்கிறத எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். இதை யூ அப்படிங்கிற ஃபங்க்ஷனை எதை பொறுத்து நம்ம டிஃப்ரென்ஷியல் பண்ண போகிறோம் அப்படின்னா எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியல் பண்ண போகிறோம். அப்போ டியூ பை டிஎக்ஸ் அப்படின்னு வந்துடும். எக்ஸ் ஸ்கொயரை டிஃப்ரென்ஷியல் பண்ணோமா அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயரில் உள்ள இந்த பவரில் உள்ள டூ ஃப்ரண்டில் வந்துடும். அடுக்கில் ஒன்று குறைச்சோம் அப்படின்னா ஒன்றுன்னு கிடைக்கும். டூ எக்ஸ்ன்னு கிடச்சிரும். கான்ஸ்டண்ட்டை ஒன்றை டிஃப்ரென்ஷியல் பண்ணும்போது ஜீரோ ஆகிடும். அதை விட்டுடலாம். இப்போ f dash of x equal to என்ன formula? F dash of g of x அப்படின்னு இருக்குது. அதோட வேல்யூ வந்து 1 பை ரெண்டு ரூட்டு you கிடச்சிது, அதை போட்டுக்கலாம். Into g dash of x. G dash of எக்ஸ்னால் G of எக்ஸுங்கிறது நம்ம யூன்னு எடுத்தோம். அப்போ அதை டிஃப்ரென்ஷியல் பண்ணும்போது you due by dx, அதோட வேல்யூ வந்து ரெண்டு எக்ஸு. இப்போ அந்த ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். மேலோட எக்ஸ் அப்படியே எழுதிங்க. கீழே இந்த யூக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர்.
இப்போ நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் 10.9 டிஃப்ரென்ஷியல் ரெண்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. Y equal to sine of x square, y equal to sine square x. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே சைன் இந்த ஃபங்க்ஷன் வந்து எக்ஸ் ஸ்கொயர், அப்போ சைன் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு படிக்கணும். ஆனால் இங்கே வந்து சைன் ஸ்கொயர் எக்ஸ்ன்னு இருக்குது. இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதில் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இந்த முதல் கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா y equal to sine of x ஸ்கொயருன்னு இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் உள்ள உள்ள எக்ஸ் ஸ்கொயரை நம்ம யூ அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா y equal to sine x ஸ்கொயரை யூன்னு விட்டோம்னா you sign you அப்படின்னு கிடைக்கும். இங்கே where u equal to x ஸ்கொயர்னு எடுத்துங்க. எதை நம்ம யூன்னு எடுத்துக்கிட்டோமோ அதை நம்ம இங்கே எழுதிக்கலாம். But y equal to sine u, u equal to x ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ chain rule, function of function அந்த ரூல்ஸ் படி டிஒய் பை டிஎக்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். பட் டி இந்த ஒய்யை வந்து எதை பொறுத்து டிஃப்ரென்ஷியல் பண்ணணும் அப்படின்னா யூவை பொறுத்து பண்ணணும். அப்போ டிஒய் பை டியூ கிடைக்கும். சைன் யூவை டிஃப்ரென்ஷியல் பண்ணோம்னா காஸ் you. அதே மாதிரி யூவை எக்ஸை பொறுத்து வகையிடணும், டிஃப்ரென்ஷியல் பண்ணணும். அப்போ டியூ பை டிஎக்ஸ் கிடைக்கும். எக்ஸை பொறுத்து வகையிடறதுனால கீழே எக்ஸ் வந்துடும். எக்ஸ் ஸ்கொயரை டிஃப்ரென்ஷியல் பண்ணிங்கன்னா ரெண்டு எக்ஸ் கிடைக்கும். இங்கே டிஒய் பை டிஎக்ஸ் தான் நமக்கு வேணும். அப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். Dy by du into du by dx கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இந்த டியூவும் டியூவும் கேன்சல் ஆகி டிஒய் பை டிஎக்ஸ் கிடைக்கும். அப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணாலே ஆன்சர் கிடச்சிடும். Cos u into 2x. இந்த காஸ் you அப்படிங்கிற இடத்துல காஸ் யூக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் போட்டுட்டோம். இந்த டூ எக்ஸை ஃப்ரண்டில் கொண்டு வந்துட்டோம். ரெண்டு எக்ஸ் காஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். இதுதான் நமக்கு தேவையான முதல் கணக்கோட ஆன்சரு. இதே ரெண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா y equal to sine square எக்ஸ்ன்னு இருக்குது. அதாவது y equal to sine x பவரில் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ரெண்டும் ஒன்று தான். இங்கே இந்த சைன் எக்ஸ் ஃபுல்லாக நம்ம யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒய் ஈக்குவல் டு சைன் எக்ஸுக்கு பதிலாக யூ போட்டால் யூ ஸ்கொயர்னு வந்து கிடச்சிரும். இங்கே you equal to sign எக்ஸ்னு கிடச்சிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒய்யை யூவை பொறுத்து டிஃப்ரென்ஷியல் பண்ணால் dy by du equal to 2u அப்படின்னு கிடைக்கும். இந்த ரெண்டு மீடியம் வந்துச்சுன்னா டூ யூன்னு கிடைக்கும். நம்ம எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறத டூ எக்ஸ்னு எழுதினோம்னா அதே மாதிரி தான் இங்கேயும் டூ you அப்படின்னு கிடைக்கும். இங்கே Du by dx, யூவை எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியல் பண்ணணும். சைன் எக்ஸை டிஃப்ரென்ஷியல் பண்ணோம்னா காஸ் எக்ஸ். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா டிஒய் பை டிஎக்ஸுக்கு இந்த ரெண்டு வேல்யூவும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா, டிஒய் பை டியூவையும் டியூ பை டிஎக்ஸையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா டியும் டியும் கேன்சல் ஆகும். அப்போ டிஒய் பை டிஎக்ஸ் கிடைக்கும். அப்போ 2u into cos x போட்டுக்கலாம். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இந்த யூக்கு பதிலாக சைன் எக்ஸ் நம்ம ஏற்கனவே எடுத்திருக்கோம். அதை மாற்றி சப்ஸ்டியூட் பண்ணிக்கிங்க. அப்போ two into sine x into cos x. Two sine A cos A, அதோட வேல்யூ வந்து சைன் டூ எக்ஸ். அப்போ dy by dx equal to sine 2x. இப்போ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர்.